ஆன்மீகச் சிறுகதை சோர் பாபா. எழுதியவர் பாமதி மைந்தன். நதி சூழ்ந்த மரங்களின் நடுவே காஜிபூரில் பவஹாரி பாபாவின் ஆசிரமம். அங்கு கீரிப்பிள்ளைகள் படுக்க பாம்புகள் படுக்கை விரிக்கும். பாபாவின் கருணை அப்படி. ஆசிரமத்தில் அன்று நடந்த பிரவச்சனத்தில் ஒருவர் நாமதேவரின் சரிதையை கூறிக் கொண்டிருந்தார். பக்தர்கள் பக்தியில் தோய்ந்திருக்க ஒருவன் மட்டும் எல்லாவற்றையும் நோட்டம் விட்டுக் கொண்டிருந்தான். பொருளுக்காக அற்ப புழுவாகும் திருடன் அவன். இரக்கமின்றி பலரது உடைமைகளை பறிப்பான். எதிர்த்தால் உயிரையும் பறிப்பான். பிரவச்சனம் தொடர்ந்தது. நாமதேவருக்கு தன் குரு கிருபையால் ஆன்மீகத்தில் ஓர் அற்புத நிலை சித்தித்திருந்தது. அன்று நாமதேவர் உணவருந்த அமர்ந்தார். காய்ந்த சற்று கடினமான ரொட்டி துண்டுகள் தட்டில் வைக்கப்பட்டிருந்தன. அருகில் வெண்ணெய் கிண்ணம். நாமதேவர் கண்மூடி கடவுளை வணங்கி உண்ண ஆரம்பிக்கலாம் என எண்ணியபோது எங்கிருந்தோ வந்த ஒரு நாய்க்குட்டி அந்த ரொட்டியை கவ்விச் சென்றது. தன் உணவு களவாடப்பட்டது என எண்ணும் இயல்புணர்ச்சி நாமதேவருக்கு இல்லை. அடடா, அந்த நாய்க்குட்டி வெண்ணெய் தடவப்படாத ரொட்டியை உண்டால் அதன் வாய் வலிக்குமே என நினைத்தார். உடனே நில் நில் என்று கூறியபடி வெண்ணெயுடன் நாயின் பின்னே ஓடினார் நாமதேவர். சொற்பொழிவாளர் இதை விவரித்தபோது அவர் அழுதே விட்டார். பக்தர்களும் தான். ஆனால் திருடனோ, இப்படியும் ஒரு பைத்தியக்காரரா, பக்தர்கள் சரியான அசடுகள் என்று சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டான். இரவு வரை இருந்தால்தானே திருட முடியும். அதனால் அவனும் அவர்கள் மத்தியில் சோகமாக முகத்தை வைத்துக்கொண்டு கண்ணீரை வரவழைத்து கொண்டான். சொற்பொழிவாளர் தொடர்ந்தார். நாய்க்குட்டியின் பின் ஓடிய நாமதேவர் களைப்புடன் நிற்க மாட்டாயா, வெண்ணெயை ஏற்க மாட்டாயா என்று கேட்டதும் ஓர் அதிசயம் நடந்தது. நாய்க்குட்டி மறைந்தது. நாயகன், ஆம், லோகநாயகன் தோன்றினார் அங்கு. உடனே விட்டலா என்று மூர்ச்சித்து விழுந்தார் நாமதேவர். அச்சுதன் அவரை தாங்கி பிடித்து கொண்டார். எல்லாவற்றுள்ளும் என்னையே காணும் உன் பக்குவத்தை உலகிற்கு காட்டவே இந்த ஓட்டம் என்று விட்டலன் கூறி மறைந்தார். இதெல்லாம் கட்டுக்கதை என்று கூறி அத்திருடன் பல்லை கடித்தபடி அமர்ந்திருந்தான். பக்தர்கள் பவஹாரி பாபா வாழ்ந்து வரும் குகைக்கு வெளியே இருந்தபடி வணங்கிச் சென்றனர்.
ஆசிரமத்தில் ஓரிருவரைத் தவிர இப்பொழுது வேறு யாரும் இல்லை. திருடன் ஓரிடத்தில் ஒளிந்து கொண்டான். எதையோ மெத்து மெத்தென்று தான் மிதிப்பதை உணர்ந்தான். காலால் தள்ளிவிட்டான். ஐயோ என்று கத்தத் துடித்தான். ஆனால் அது முடியாதே. அது வேறு ஒன்றுமல்ல, ஒரு பாம்பு மெல்ல அந்த பக்கமாக சென்றது. அதன் மீது கால் வைத்தும் அது கடிக்கவில்லையே. பாபாவின் ஆசிரமத்தில் பாம்பு, தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் அமைதியாக உலவுவது சகஜம் என அவன் கேள்விப்பட்டிருக்கிறான். ச்ச, நேரம் போக மாட்டேன் என்கின்றதே என்று தவித்தான் அவன். சிறிது நேரத்தில் இருட்டியது. உடனே ஆசிரமத்திலுள்ள பொருட்களை வேக வேகமாக அவன் மூட்டை கட்டினான். இவற்றை விற்றால் எத்தனை நாட்கள் வேலை செய்யாமல் உண்ணலாம் என எண்ணி குதூகலித்தான். மூட்டையை முதுகில் கட்டி கொண்டான். நல்ல வேளை யாரும் பார்க்கவில்லை என நினைத்தான். அப்படிக்கூட எவனாவது என்னை கண்டு பிடிக்க வந்தால் இதோ இருக்கிறது. கத்தியை தொட்டு பார்த்து மனம் இன்னும் கடுமையாகிப் போனான். சுற்றும் முற்றும் பார்த்தபடி திருடனுக்குரிய பயத்துடன் அவன் நழுவியபோது நிசப்தத்தில் நாதமாக, இருளில் ஒளியாக, பசிக்கு அமுதமாக சோர் பாபா என்று ஒரு குரல் அழைத்தது. அவன் திணறிவிட்டான். இவ்வளவு இனிய குரலா? குரலில் ஒருவர் இவ்வளவு அன்பை வார்த்தெடுக்க முடியுமா? சோர் பாபா நில் என மீண்டும் அந்த குரல் கேட்டதும் திருடன் பயந்து விட்டான். அது பவஹாரி பாபாவின் மதுர குரல் என்பது அவனுக்கு தெரிந்ததா? இதுபோல் மாட்டிக்கொண்டால் தீட்டிய கத்தியை எடுப்பவன் அன்று ஓட்டம் எடுத்தான். புத்தியை தீட்டும் பாபா இருந்ததால் அவன் கத்தியை பிடிக்கவில்லையோ என்னவோ? சட்டென ஓடத் தொடங்கினான். மூச்சிரைக்க ஓடுபவன் பின் மூச்சையே ஆகாரமாகக் கொள்ளும் பவஹாரி பாபாவும் ஓடினார். அவன் பேயாய் ஓடினான். பாபா காற்றாய் தொடர்ந்தார். மூட்டையை சுமந்து நாய் போல தான் ஓடுவதாக அவனுக்கு தோன்றியது. நாமதேவரை பரிகசித்தவன் இன்று பாபா தன்னை தொடர்வதை நம்ப முடியாமல் ஓடினான். மூட்டையை கீழே போட்டுவிட்டால் அவர் துரத்த மாட்டார் என எண்ணி மூட்டையை விட்டான். ஆனால் பாபாவோ அந்த மூட்டையை தூக்கியபடி முன்பை விட வேகமாக அவனை துரத்தினார். இப்போது பாபா ஏன் துரத்துகிறார் என்று அவனால் எண்ணி பார்க்க கூட முடியவில்லை. தான் சிரமத்துடன் அந்த மூட்டையை சுமந்தபோது பாவ மூட்டையாகவும், பாபா அனாயாசமாக சுமந்து ஓடி வரும்போது அது பரிசு மூட்டையாகவும் மாறிவிட்டதாக அவனுக்கு தோன்றியது. அலைபாயும் மனதையே அடக்கியாளும் ஒரு யோகிக்கு அற்பன் ஒருவனையா பிடிக்க முடியாது? சட்டென்று திருடன் முன்னே நின்றார் பாபா. கரங்களை மேலே தூக்கினான் அவன். எங்கே போனது கத்தி பிடித்து மிரட்டும் அவனது கை?
பயந்து கையை தூக்கி நின்ற அவனது எதிரில் சட்டென்று பாபா கைகூப்பி, சோர் பாபா, நில்! நீ எடுத்து வந்தவை யாவும் உன்னுடையதே. அதை நீ எடுத்துப் போகும்போது நான் வந்து இடைஞ்சலாகிவிட்டேன். ஏற்றுக்கொள்ளப்பா, எல்லாம் உனதே என்று வினயத்துடன் அந்த மூட்டையை கொடுத்தார். பசித்த குழந்தையின் வாயில் ஒரு துளி தேன் தடவிய தாயாக திருடன் முன்பு நின்றார் பவஹாரி பாபா. அன்பை முதன் முதலில் தரிசித்த சுகத்தில் திருடன் மீண்டும் திக்குமுக்காடி போனான். பாபாவின் கருணையால் அவன் அழத் தொடங்கினான். அவரை காணக்கூட அவனால் முடியவில்லை. பாபா அவனது தலையை கோதி கொடுத்தார். அவன் அழுதான். அழுகிப் போயிருந்த அவன் உள்ளம் கரையத் தொடங்கியது. சட்டென அவன் கண்ணை துடைத்து கொண்டான். பாபாவை பார்த்தபடி, என்னை மன்னிச்சிடுங்க பாபா என்று கூறிவிட்டு மீண்டும் ஓடினான். முதல் ஓட்டம் புறமுதுகிட்டு ஓடிய திருட்டு ஓட்டம். இதுவோ ஏதோ ஒன்றை புரிந்து கொண்ட ஓட்டம். பாபாவின் ஆன்மீக இருப்பு அவனது வேண்டாத ஈர்ப்புகளை விழுங்கிவிட்டதோ? அன்று முதல் அவன் எதை தூக்கினாலும் நாய்க்குட்டி ரொட்டியை தூக்கி செல்வதாகவே தோன்றும். அவன் தன் செயல்களுக்காக நாணத் தொடங்கினான். நாணுவது இவ்வளவு நலத்தை தருமா? சிந்தித்தால் இத்தனை சுகமா என வியந்தான். அவன் தனிமையில் இருக்கும்போதெல்லாம் சோர் பாபா என்ற குரல் அவனது காதுகளில் ஒலிக்கத் தொடங்கியது. அவ்வப்போது திருட ஆசை வரும். உடனே நில் சோர் பாபா என்று தேனினும் இனிய குரல் அவனை அடக்கிவிடும். அந்த வாக்கியத்தை அவனே வாய்விட்டு சொல்லி பார்த்து சுகமடைவான். நில் சோர் பாபா நில். தன்னிடம் இருந்த அனைத்தையும் பாபாவால் எப்படி தர முடிந்தது? அப்படி கொடுத்த பிறகும் அவர் ஆனந்தமாக இருந்தார் என்றால் அப்பொருட்களை விட உயர்ந்த ஒன்று அவரிடம் உள்ளது. அது என்ன? அவனுக்கு தலை சுற்றியது. திடீரென்று ஒரு நாள் அவனுக்கு அது புரிந்தது. அது பாபாவின் கருணை. பாபாவின் பொருளை களவாடத் தெரிந்த எனக்கு அவரது கருணையை கவரத் தெரியவில்லையே என்று அவன் தவித்த தவிப்பு அவனுக்கு மட்டுமே புரியும். முடியாது, இனியும் காலம் கடத்த முடியாது. என் பாவங்களை கரைக்க அது ஒன்றே வழி என்று ஒரு நாள் புறப்பட்டான். பாபாவிடம் சென்று அடைக்கலமாகி சேவை செய்ய ஆவல் கொண்டான். ஆனால் அவனுக்கு துணிவு வரவில்லை. பாபாவின் கருணைதான் தனது சம்சார சாகரத்தின் கலங்கரை விளக்கம் என்று எண்ணி எண்ணி தன் வாழ்நாட்களையும் எண்ண ஆரம்பித்தான்.
இறைவன், இயற்கை, இறை மனிதர்கள் எங்கிருந்தாலும் அவற்றையும் அவர்களையும் தரிசிக்க சுவாமி விவேகானந்தர் அங்கு சென்று விடுவார். அவ்வாறு சுவாமிஜி 1888இல் தமது பரிவ்ராஜக நாட்களில் சுவாமி சதானந்தருடன் ரிஷிகேசம் சென்றார். ஒரு துறவி மிகுந்த ஆன்ம தாகத்துடன் இறைவனுக்காக ஏங்குகிறார் என்று அறிந்து அவரைக் காண அவரது குடிலுக்குச் சென்றார் சுவாமிஜி. இருவரும் கலந்துரையாடினர். பல்வேறு ஆன்மீக கருத்துக்களில் மூழ்கி முத்தெடுத்தனர். சுவாமிஜி தமது நூல் ஒன்றில் வைத்திருந்த பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சிறிய திருவுருவப் படத்தை துறவி பார்த்தார். உடனே அவர், சுவாமிஜி, இவர் யார்? என்று கேட்டார். இவர்தான் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அவரது சீடர்களுள் அடியேனும் ஒருவன். மகராஜ், இவரது புகைப்படத்தை எங்கு பார்த்தீர்கள்? என்று ஆர்வத்துடன் வினவினார் சுவாமிஜி. பவஹாரி பாபாவின் ஆசிரமத்தில்தான் பார்த்தேன் என்று அவர் கூறியதும் சுவாமி விவேகானந்தர் குதூகலம் அடைந்தார். என்ன, பவஹாரி பாபாவா? அந்த அற்புதமான யோகியை உங்களுக்கு தெரியுமா? நான் அவரை தரிசிக்க மிக ஆவலாக உள்ளேன் என்றார் சுவாமிஜி. பின் இருவரின் உற்சாக உரையாடலும் பாபாவையே சுற்றி சுற்றி வந்தது. முடிவில் சுவாமிஜி, மகராஜ், பாபாவின் ஆசிரமத்தில் ஒரு திருடன் வந்தபோது பாபா அவரை கடவுளாகவே பார்த்ததாக கேள்விப்பட்டேன். அது பற்றி உங்களுக்கு தெரியுமா? என்றார். ஆமாம் சுவாமிஜி, அவன் ஒரு பலே திருடன் என்று கூறி அந்த திருடனின் கதையை கூறினார். எல்லாவற்றையும் கவனமாக கேட்ட சுவாமிஜி, பார்த்தீர்களா, ஒவ்வொரு இடத்திலும் தெய்வீகம் உள்ளது. மகான்கள் அதை வெளிப்படுத்துகிறார்கள் என்றார் கண்கள் கசிய. சிறிது மௌனத்திற்கு பின் சுவாமிஜி கேட்டார், ஆமாம் மகராஜ், ஆசிரமத்தில் திருடியவன் பின்னாளில் என்ன ஆனான்? அத்துறவி அமைதியாக, இப்பொழுது அவன் உங்கள் முன்னே அமர்ந்திருக்கிறான் என்றார் குரல் தழுதழுக்க.